குமரேச சதகம். முருகனாகிய குமரனை முன்னிலைப்படுத்தி பாடப்பட்ட 100 பாடல்களை கொண்ட நூலாதலின் இதனை குமரேச சதகம் என்றார்கள். விளையும் ஒரு பொருள் மேல் ஒரு 100 தழைய உரைத்தல் சதகம் என்பது இலக்கண விளக்கம். குமரேச சதகத்தின் ஆசிரியர் பெயர் குருபாததாசர். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள புல்வயல் என்னும் ஊரைச் சேர்ந்தவர். தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள முருகன் மேல் பக்தி கொண்டவராய் சதகம் பாடி அதற்கு குமரேச சதகம் என்று பெயர் வைத்ததோடு தன் பெயரையும் குருவாகிய முருகன் குமரனின் திருநாமம் பிரதிபலிக்க குருபாததாசன் என்று வைத்துக் கொண்டார் போல் தெரிகிறது. இவருடைய இயற்பெயர் முத்து மீனாட்சி. ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முற்பட்டவராய் இருப்பார் போல் தெரிகிறது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
இந்த பதிவில் நாம் காணப்போவது கைவிடத்தகாதவர் என்ற தலைப்பிலான ஒரு பாடலை. அந்த பாடலை முதலில் பார்ப்போம். அன்னை சுற்றங்களையும் அற்றை நாள் முதலாக அடுத்து வரு பழையோரையும் அடு பகைவரில் தப்பி வந்தவொரு வேந்தனையும் அன்பான பெரியோரையும் தன்னை நம்பினவரையும் ஏழையானவரையும் சார்ந்த மறையோர் தம்மையும் தருணம் இது என்று நல் ஆபத்து வேளையிற் சரணம் புகுந்தோரையும் நன்னயமதாக முன் உதவி செய்தோரையும் நாளும் தனக்குறுதியாய் நத்து சேவகனையும் காப்பதல்லாது கை நழுவ விடல் ஆகாது காண். மண் அயிலும் இனிய செஞ்சேவலும் செங்கை மலர் வைத்த சரவண பூபனே. மண் அயிலும் இனிய செஞ்சேவலும் செங்கை மலர் வைத்த சரவண பூபனே. அதாவது மண் அயிலும் என்றால் சிறப்பான ஒளி பொருந்திய வேல் என்று பொருள். அயில் வேல். இனிய செஞ்சேவலும் சிவப்பு நிறம் பொருந்திய சேவலும் சேவற்கொடியும் செங்கை மலர்கையில் கொண்ட சரவண புவனே. அதாவது வேலையும் சேவற்கொடியையும் கையில் கொண்ட சரவண பவனே. புல்வயல் மலையில் வீற்றிருந்து மயிலேறி விளையாடும் குகனே, உன் அருளை மேற்கொண்டு இந்த உலகத்திலே கைவிடத்தகாதவர்கள் யார் யார் என்பதை எண்ணி பார்க்கிறேன். கைவிடத்தகாதவர்கள் யார்? அன்னை, பெற்ற தாய், நமது சுற்றத்தார்கள், அதாவது இரத்த சம்பந்தமுள்ள உறவினர்கள், அன்றைக்கு வந்து சந்தித்த புதியவர்கள் முதல் நம்மோடு பழகிய பழைய நண்பர்கள், தெரிந்தவர்கள், இவர்களை எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடக்கூடாது. பெற்ற தாய் தகப்பனை அனாதை இல்லத்தில் சேர்த்து விடுகிற காலம் இது. இந்த பாடல் வரிகளை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பது இறைவனுக்கே வெளிச்சம். அடு பகைவரில் தப்பி வந்த வேந்தனையும், போர் நடக்கிறது, இனிமேல் எதிரிகளை சமாளிக்க முடியாது என்ற சூழ்நிலையில் எதிரிகளிடமிருந்து ஒரு வேந்தன் தப்பி வந்து அடைக்கலம் கேட்கிறான். அவனை கைவிட்டு விடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நம் மீது அன்பு செலுத்துகிற பெரியோரையும் காக்க வேண்டியது நமது கடமையாகிறது என்கிறார். தொடர்ந்து தன்னை நம்பி வந்தவர்களையும் ஏழைகளையும் சார்ந்த மறையோர்களையும், மறையோர்கள் என்றால் வேதம் படித்து ஆலய தொண்டு செய்பவர்கள், சங்கீத வித்வான்கள், இலக்கிய கர்த்தாக்கள், இவர்கள் எல்லோரும் மறையோர்கள்தான். இவர்கள் உதவி என்று கேட்டு வந்தால் கைவிட்டு விடக்கூடாது. தனக்கு ஒரு ஆபத்து வந்து நீயே சரணம் என்று வந்து நிற்கிறவர்களை எந்த விதத்திலும் பாதுகாக்க வேண்டும், கைவிட்டு விடக்கூடாது. நமக்கு ஒரு இக்கட்டான நேரத்தில் உதவி செய்தவர்களுக்கு ஒரு இடர் வருகிறது என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவ வேண்டும். நமது வேலைக்காரர்கள், பெரிய நிறுவனம் ஒன்றை நடத்துகிறோம், வேலையே கதி என்று ஒரு நபர் கிடக்கிறார். அவருக்கு ஒரு ஆபத்து பிறரால் வந்து விடுகிறது, நம்மிடம் வந்து நிற்கிறார். அந்த வேளையில், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வேலைக்காரருக்கு எந்த வகையிலெல்லாம் உதவி செய்து அவரை காப்பாற்ற வேண்டுமோ அந்த வகையிலெல்லாம் அவருக்கு உதவிட வேண்டும். இதை நத்து சேவகனையும் காப்பதல்லாது கை நழுவ விடல் ஆகாது காண் என்று பாடுகிறார். சுருக்கமாக சொன்னால், அன்னை, சுற்றம், நம்மிடம் பழகியவர்கள், எதிரிகளிடமிருந்து தப்பி வந்த மன்னன், பெரியோர்கள், நம்மை நம்பி வந்தவர்கள், ஏழையர்கள், மறையோர்கள், நம்மிடம் சரண் புகுந்தவர்கள், நமக்கு உதவி செய்தவர்கள், நம்முடைய வேலைக்காரர்கள், இவர்களை எந்த விதத்திலும் கைவிடலாகாது என்று இந்த பாடலிலே கூறுகிறார். என்ன அன்பர்களே, நல்ல பாடலா? மீண்டும் இதுபோல ஒரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.